என்னோட பேர் ருஸ்ரா ஷேக். நான் வந்து மகாராஷ்டிராலேருந்து இங்கே வந்திருக்கேன். நான் இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இங்கே படிச்சுட்ருக்கேன்.
இருக்கு. தமிழின் மீது அந்த பெற்றோர்கள் கொண்ட ஆர்வம் வந்து அந்த குழந்தைகளுக்கு ஊக்கப்படுத்தும் வகையா இருக்குது. இது மட்டும் இல்லாம குழந்தை
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தொழில் நகரமான திருப்பூரில் பீகார், ஒரிசா, ஜார்கண்ட், ராஜஸ்தான் உள்ளிட்ட ஏராளமான வடமாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 5 லட்சத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் மாவட்டம் முழுவதும் தங்களது குடும்பத்துடன் தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். கடந்த காலங்களில் இவர்களின் குறிக்கோள் வேலை செய்வது, பணம் சம்பாதிப்பது, அதை ஊருக்கு கொண்டு செல்வது என்பது மட்டுமே இருந்து வந்தது. தற்பொழுது அந்த நிலை மாறி தாங்கள் வேலை செய்தாலும் பரவாயில்லை, தங்களது குழந்தைகள் நல்ல கல்வியை பெற வேண்டும் என்ற மனப்பக்குவம் அவர்களுக்கு வந்துள்ளது. இதன் காரணமாக திருப்பூர் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் சுமார் 15,000 மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்களின் குழந்தைகள் தமிழ் வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். குறிப்பாக அரசு பள்ளிகளில் சேர்ப்பவர்களின் எண்ணிக்கையானது கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 10 சதவீதத்திற்கு மேல் அதிகரித்துள்ளது. பெரும்பாலான தொழிலாளர்கள் 10 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகள் வரை இங்கேயே தங்கியிருந்து பணிபுரிந்து வருவதால் அவர்களின் குழந்தைகள் தமிழை நன்றாக கற்று தமிழ் பேச வேண்டும் என்று அரசு பள்ளிகளில் சேர்த்து விடுகின்றனர். அரசு பள்ளிகளை பொறுத்தவரை வடமாநிலத்தவர்களின் குழந்தைகளின் கல்விக்காக சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வடமாநில குழந்தைகளுக்கு என தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் இந்தி மொழியில் குழந்தைகளிடம் பேசி அவர்களுக்கு ஆங்கில வழிக் கல்வியும் ஹிந்தி மூலமாக தமிழ் வழிக் கல்வியும் கற்பித்து வருகின்றனர். முதலில் எழுத்து வடிவம், பின்னர் கதை வடிவிலான பாடங்கள் என சிறுக சிறுக அவர்களுக்கு தமிழை புரிய வைத்து அதன் பிறகு தமிழ் வழிக் கல்வியை பயில வைப்பதாகவும், ஆரம்ப காலங்களில் தமிழ் மொழி கற்க சிரமப்பட்டாலும் போகப்போக மிக எளிதாக தமிழ் வழிக் கல்வியை வடமாநில குழந்தைகள் சிறப்பாக கற்று தேர்ந்து வருவதாகவும், தமிழில் எழுதவும் படிக்கவும் நன்கு பழகிவிட்டதாகவும் ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர்.
என்னோட பேர் ஷேக். நான் வந்து மகாராஷ்டிராலேருந்து இங்கே வந்திருக்கேன். நான் இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இங்கே படிச்சுட்ருக்கேன். இந்த ஸ்கூல் பேர் வந்து குமார் நகர் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இப்போ நான் நைன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சுட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து தமிழ் பேச ரொம்ப சிரமப்படுவேன். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸும் என்னோடய டீச்சர்ஸோட ஹெல்ப்னால இப்போ எனக்கு தமிழ் பேசவும் வருது, எழுதவும் வருது, படிக்கவும் வருது, வாசிக்கவும் வருது. இது எல்லாமே எனக்கு இப்போ வந்து ஈஸியாக இருக்குது. தமிழ் கற்றுக்கணுன்னு இன்னும் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதனால் மேம்கிட்ட எந்த டவுட் இருந்தாலும் நான் போய் கேட்கும்போது மேம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொல்லிக் கொடுப்பாங்க. ரொம்ப வந்து டீட்டெயிலோடு சொல்லித் தருவாங்க, டீட்டெயிலோடு சொல்லித் தருவாங்க. அதனால் இப்போ 10th next year வந்து போர்டிங்கில் வந்து நான் பாஸ் ஆயிடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. 12+ முடிச்சதுக்கப்புறம் எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும் சரி, நான் அதை பாஸ் ஆயிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.